கர்த்தர் என்னோடு இருக்கிறார். நான் ரட்சிக்கப்பட்ட ஜனம், நான் வேதத்தை வாசிக்கிற ஜனம். சுத்தம் எது, பாவம் என்பது உங்களுக்குள்ளே ஒரு பக்குவம் வந்துடும். யாரும் சொல்ல வேண்டியது இல்லை. ஆண்டவர் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளை சீஷராக்குங்கள். என்ன உட்கார்ந்து கேட்டுக்கொண்டு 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 எப்படி பாருங்களேன், சைக்கிள் ஓட்டணும்னா ஓட்டு வண்டியை, அதை விட்டுட்டு எப்படி ஓட்டுறது, இந்த பக்கம் கையை வைக்கணுமா, எந்த பக்கம் ஓட்டுறது என்ன நீ கற்றுக்கொண்ட காலம் அல்ல. எழுந்து ஓடு, தானா ஓடும். சைக்கிள் ஓட்டுறத ஒரு புத்தகத்தை வாசித்து கொண்டு இப்படிதான் ஓட்டணும் அப்படிதான் ஓட்டணும், ஓட்ட முடியுமா? கற்றுக்கொள்ள முடியும். ஒருத்தனை பார்த்து ஓடு. எனக்கு முன்பாக ஓடின பரிசுத்தவான்களை பார்த்து நீ ஓடு. உனக்கு நல்ல பாதைகளை போட்டு வச்சிருக்கிறாங்க, அந்த பாதையில ஓட உனக்கு என்ன கஷ்டம்? அதை கொண்டு இப்பதான் படிக்க போறேன், எப்படி ஓடணும். ஆயிரம் மைல் தூரம் நீ போக வேண்டும் என்றால் ஒரு படி எடுத்து வை.